பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி பத்தில் ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். பூமிக்கு அடியில் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ள இரண்டு வெவ்வேறு குழிகளில் பி ஏ மற்றும் பி என்ற இராணுவ வீரர்கள் பதுங்கி மலை உச்சியில் ஒரு ஊடுருவுபவரை கவனித்தனர். ஏ மற்றும் பியிலிருந்து ஊடுருவுபவரின் கோணங்கள் கிழக்கு திசையில் முறையே முப்பது டிகிரி மற்றும் நாற்பத்தி ஐந்து டிகிரி மற்றும் ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட தொலைவு ஐந்து கிலோமீட்டர் எனில் பியிலிருந்து ஊடுருவுபவரின் தொலைவினை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. திசைகள் முதல்ல கொஞ்சம் குறிச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் கணக்கிடுவதற்கு. திசைகள்ங்கிறப்ப இது வட திசை, தென் திசை, மேற்கு திசை, கிழக்கு திசை. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு நான்கு திசைகளும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்கக்கூடிய இரண்டு புள்ளிகளில் இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். அவற்றிலிருந்து ஊடுருபவரை கிழக்கு திசையில் நோக்கி கோண அளவுகளை முப்பது டிகிரி மற்றும் நாற்பத்தி ஐந்து டிகிரி கோணத்தில் சந்திக்கின்றனர். முதல் கோணமானது நாற்பத்தி ஐந்து டிகிரி, அடுத்த கோணம் முப்பது டிகிரி. இந்த கோணமானது முப்பது டிகிரி. இங்கே பின்னு கொடுக்கலாம். இந்த புள்ளியானது சி என்ற புள்ளி. சி என்பது ஊடுருபவர், ஏ மற்றும் பி என்பது இரண்டு இராணுவ வீரர்கள். வரைபடத்திலிருந்து ஏ கமா பி என்பவர்கள் இராணுவ வீரர்கள். அதே போல சி என்பது ஊடுருபவர், ஒரு ஊடுருபவர். கோணங்கள் முப்பது டிகிரி மற்றும் நாற்பத்தி ஐந்து டிகிரி கோணத்தில் பார்ப்பதாக கொடுக்கப்பட்டுள்ளது. கோண மதிப்புகளை கொடுத்துக்கிறோம். ஏ மற்றும் பி என்ற இராணுவ வீரர்களுக்கு இடையேயான தொலைவானது ஐந்து கிலோமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. அதை குறிச்சுக்கலாம். கணக்கிட வேண்டியது வினாவில் எந்த மதிப்பை கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க? பியிலிருந்து ஊடுருபவரின் தொலைவினை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. சி என்பது ஊடுருபவர். பிக்கும் சிக்கும் இடையேயான தொலைவு, தொலைவு தெரியாது. அந்த பி மற்றும் சிக்கு இடையேயான தொலைவை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். பி என்ற இடத்துல ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்கக்கூடிய கோணங்களின் கூடுதல் நமக்கு எதற்கு சமம்னா நூற்றி எண்பது டிகிரிக்கு சமம். எனவே முக்கோணம் ஏபிசியில் முக்கோணம் ஏபிசி அதாவது ஒரே நேர்கோட்டில் அமைந்திருக்கக்கூடிய கோணங்கள்ங்கிறப்ப முக்கோணம் ஏ பி சி மற்றும் நாற்பத்தி ஐந்து டிகிரி இவற்றின் கூடுதலானது நூற்றி எண்பது டிகிரிக்கு சமம். இவற்றின் கூடுதலானது நூற்றி எண்பது டிகிரி. இதிலிருந்து பி என்ற கோணத்தின் மதிப்பை நம்ம கணக்கிடலாம். கோணம் A B C equal to நூற்றி எண்பது மைனஸ் நாற்பத்தி ஐந்து எனும் பொழுது கோணம் ஏபிசி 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 முக்கோணத்தில் பி என்ற கோணத்தின் மதிப்பானது நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி என கிடைத்துள்ளது. நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி. அடுத்து ஏபிசிங்கிற முக்கோணம் எடுக்கிறோம். ஏபிசிங்கிற முக்கோணத்தில் இப்போ இரண்டு கோணங்கள் கணக்கிட்டுட்டோம். ஏ இரண்டு கோணங்கள் நமக்கு தெரியுது. ஏ என்ற கோணம் முப்பது டிகிரியும் பி என்ற கோணம் நூற்றி முப்பத்தஞ்சுன்னு தெரிஞ்சிருச்சு. சி என்ற கோண மதிப்பை நம்ம கணக்கிட்டுறலாம். முக்கோணம் ஏபிசியில் கோணம் ஏ ப்ளஸ் கோணம் பி ப்ளஸ் கோணம் சி ஈக்குவல் டு மதிப்பு நூற்றி எண்பது டிகிரி. கோணம் ஏவானது முப்பது டிகிரி ப்ளஸ் கோணம் பி ஆனது நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி, கோணம் சி தெரியாத அது அப்படியே எழுதிடுறோம், ஈக்குவல் டு நூற்றி எண்பது. நூற்றி முப்பத்தி ஐந்து ப்ளஸ் முப்பது எனும் பொழுது நூற்றி அறுபத்தி ஐந்து டிகிரி ப்ளஸ் கோணம் சி ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி. கோணம் சி ஈக்குவல் டு நூற்றி எண்பது மைனஸ் நூற்றி அறுபத்தி ஐந்து டிகிரி. எனவே கோணம் சியின் மதிப்பானது பதினைந்து டிகிரி. சி என்ற கோண மதிப்பை கணக்கிட்டுட்டோம். அடுத்து நமக்கு தொலைவு எக்ஸ் தான் தெரியணும். தொலைவு எக்ஸ் கணக்கிடுவதற்கு சைன் விதியை பயன்படுத்தலாம். சைன் விதி A by sine A equal to B by sine B equal to C by sine C equal to மதிப்பு டூ ஆறுக்கு சமம். இந்த இடத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா ஏ என்ற மதிப்பு, அதாவது பி மற்றும் சிக்கு இடையேயான தொலைவு நமக்கு ஏ என்ற கோணத்தின் மதிப்பானது சி என்ற கோணம் பதினைந்து டிகிரின்னு தெரியும். ஏ என்ற கோணத்தின் மதிப்பானது முப்பத்தி முப்பது டிகிரின்னு தெரியும். இதிலிருந்து நம்ம எந்த இரண்டு மதிப்புகள் எடுக்கலாம்னா ஏ பை சைன் ஏவையும் சி பை சைன் சியையும் எடுக்கலாம். சி பை சைன் சியையும் எடுக்கலாம். ஏயின் மதிப்பு எக்ஸு, ஏக்கு எதிர்ப்புறம் வரைபடத்தில் குறிச்சுக்கலாம். ஏயின் எதிர்பக்கம் இருக்கக்கூடியது ஏ, ஏ என்ற கோணத்தின் எதிர்ப்புறம் இருக்கக்கூடியது ஏ என்ற பக்கம், சி என்ற கோணத்தின் எதிரே இருக்கக்கூடியது சி என்ற பக்கம், பி என்ற கோணத்தின் எதிரே இருக்கக்கூடியது பி என்ற பக்கமாகும். எனவே சி சியின் மதிப்பு ஐந்து கிலோமீட்டர், ஏயின் மதிப்பு எக்ஸ், ஏயின் மதிப்பு எக்ஸ் கிலோமீட்டர், பி என்ற மதிப்பு தெரியாது. இப்போ ஏவும் சியும் தெரிஞ்சதுனால அது இரண்டும் இருக்கக்கூடிய நிபந்தனையை எடுத்துக்கிறோம். ஏக்கு பதிலாக எக்ஸ்ன்னு பிரதியிடுறோம். பை சைன் ஏயின் மதிப்பு முப்பத் முப்பது டிகிரி, சி மதிப்பு ஐந்து, பை சி என்ற கோண மதிப்பானது பதினைந்து டிகிரி. எக்ஸின் மதிப்பு வேணுங்கிறதுனால முப்பது டிகிரியை வலதுபுறம் கொண்டு போகிறப்ப ஐந்து பெருக்கல் சைன் முப்பது டிகிரி டிவைடட் பை சைன் பதினைந்து டிகிரி. மதிப்புகளை பிரதியிடலாம். சைன் முப்பது டிகிரியின் மதிப்பு ஒன்று பை இரண்டு. அதே போல் சைன் பதினைந்து டிகிரியின் மதிப்பை ஸ்டாண்டர்டாக படிச்சுக்கணும். ரூட் மூணு மைனஸ் ஒன்று பை ரெண்டு ரூட் ரெண்டு. இதை சுருக்கலாம். அஞ்சு பெருக்கல் ரெண்டு அஞ்சு பை அஞ்சு பெருக்கல் ஒன்று அஞ்சு பை இரண்டு. டினாமினேட்டரில் இருக்கக்கூடியதை பெருக்கலுக்கு மாற்றி எழுதுகிறப்ப ரெண்டு ரூட் ரெண்டு நியூமரேட்டருக்கு போயிடும். பை ரூட் மூணு மைனஸ் ஒன்று, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆக போக மதிப்பானது ஐந்து ரூட் ரெண்டு பை டினாமினேட்டரில் ரூட் மூணு மைனஸ் ஒன்று. இது எக்ஸின் மதிப்பு. தேர்ஃபோர் பியிலிருந்து ஊடுருபவரின் தொலைவு ஐந்து ரூட் ரெண்டு டிவைடட் பை ரூட் மூணு மைனஸ் ஒன்று கிலோமீட்டர் ஆகும். Thank you.